அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நடைமுறையில் பயன்படுத்துகிற சாம்பிராணியில் அதிக புகை வருது. அந்த புகையினால் புற்றுநோய் போன்ற நோய்கள் உருவாகிறது. அதனால் இப்போ நாங்கள் செய்கிற சாம்பிராணியில் வந்து எந்த நச்சுத்தன்மையும் இல்லை. இயற்கையாக மாட்டுச்சாணத்துலேருந்து உருவான சாம்பிராணி. இதிலேருந்து பல பயன்கள் உண்டு. அதை இப்போ பார்ப்போம்.
இயற்கை முறையில் மாட்டுச்சாணத்தை வைத்து பூஜை பொருட்கள் தயாரிப்பது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாட்டுச்சாணியை வெயிலில் காய வைக்கிறோம். காய வச்சு அதை வந்து நல்லா அரைச்சி தூளாக்குறோம். தூளாக்குன பட்டுக்கு சல்லாடையில் சலிச்சு நல்லா பொடியாக்குறோம். பொடியில் வந்து கொஞ்சம் தண்ணி வாசனை திரவியத்தை ஊற்றி ஒரு கலவையாக நல்லா கிண்டி ஒரு கலவையாக்குறோம். அந்த கலவையை அந்த அச்சில் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் காய வைத்து வெயிலில் அச்சிலேருந்து எடுக்கும் பொழுது பூஜை பொருட்கள் நமக்கு கிடைக்கிறது. பூஜை பொருளான சாம்பிராணி, ஊதுபத்தி, திருநீர் போன்றவை கிடைக்கிறது. இதை இதை பயன்படுத்துறதுனால எந்த தீமையும் இல்லை. இது எங்களது கருத்தாகும். நன்றி, வணக்கம்.